இத்தனை வருஷம் நான் காத்துட்டு இருந்த ஒரு ஃபங்க்ஷனை வந்து நான் மிஸ் பண்ணேன்னா நான் லைஃப்பில் வந்து ஒரு மூமெண்ட்டை மிஸ் பண்ணுற மாதிரி அதுவும் தாண்டி நான் வந்தேன் பட்டு இந்த நண்டு சின்லெலாம் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் இதுதான் மீடியா இதுதான் உண்மையான மீடியா நீங்கள் வந்து இந்த சின்ன சின்ன செய்திகள் எழுதுறதுனால வந்து நீங்க மீடியா ஆயிட முடியாது ரொம்ப ரொம்ப நன்றி உங்க உங்களோட அன்புக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் அடிமையா இருக்கேன் இந்த மாதிரி ஒரு அன்பு வந்து நான் எதிர்பார்க்கல ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து போனதுக்கப்புறம் வந்து இத்தனை பேர் வந்து எனக்கு வந்து மெசேஜ் போட்டு தொலைபேசி மூலிமா எனக்கு பேச பேசி விசாரிச்சு எப்படி இருக்காரு குணமாயிட்டாரா அப்படின்ட்டு நிறைய பேர் கே நிறைய பேர் இல்லை மொத்த பேரும் மீடியாவில் வந்து கேட்டாங்க அதுதான் இருபது வருஷம் என்னை வந்து உங்களோட அன்பு நாள் தான் வந்து நான் நீடிக்கிறேன் ஒரு நடிகை நான் நான் ட டைம் வேஸ்ட் பண்ண விருப்பப்படலை மதுரை மதவே மதுரை ஜெயராஜா வந்து முதல் பகுதி பிடிச்சது ரெண்டாவது பகுதி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன் இன்னும் நிறைய இருக்குது சுவாரஸ்யங்கள் ரெண்டாவது பகுதியில் நிறைய பேர் வந்து நான் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகிட்டேங்க அப்போலோ ஹாஸ்பிட்டலாம் இல்லை காவேரி ஹாஸ்பிட்டலாம் அட்மிட்டு ஆனான்னு கூட நினைச்சு பண்ணிங்க எந்த ஹாஸ்பிட்டலுமே நான் அட்மிட் ஆகலை நான் செடியாகிட்டேன் ப்ராப்பராக நான் பேக் ஆன் ட்ராக் அதான் மார்க்கிங் சொல்கிற மாதிரி நான் விழுவேன்னு பார்த்திய மாட்டேன் அந்த அந்த வசனம் தான் நான் வந்து சொல்ல விருப்பப்படுறேன் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்னோட தன்னம்பிக்கை தான் என்னோட பலம் என்னோட அப்பாவோட தன்னம்பிக்கை தான் என்னோட பலம் இந்த ரெண்டு பலம் சேர்ந்து எந்த ஒரு தலை வந்தாலும் எந்த ஒரு சர்ச்சையாக வந்தாலும் நான் வந்து தாண்டி போடுறேன் ಇದು ನಾ ಬದಿ ಏನ್ ನಾ ಸಲ್ಲ ನಾವು ಮಣ್ಣು ಮಾಸ ಷೂಟಿಂಗ್ ವರಮಟರ್ ಆರು ಮಾಸೂಟಿಂಗ್ ವರಮಟರ್ ಅಡೀಗ ಇದರ ಎದು ನಡುವೆ ಎದು ಇಲ್ಲ ಕರೆಕ್ಟಾದ್ರೆ ಮೈಗೆ ಸೋ ಎಸ್ ಫೈನ್ ಐ ಹೋಪ್ ಯು ಆಲ್ ಎನ್ಜಾಯ್ ಫುಲ್ ಇನ್ನೂ ನಷಯಂಗಳು ಇದು ಸೆಕೆಲ್ಲ Thank you ஸோ so மச் I லவ் யூ I லவ் யூ I லவ் யூ ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட அன்புக்கு நான் வந்து சத்தியமாக சாவர வரையும் நான் வந்து மறக்கவே மாட்டேன் உங்களோட அன்பை நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒற்றன் ஒற்றன் வந்து ஒரு மெசேஜ் அனு அனுப்புனார் அது வந்து ஹார்ட் ஹார்ட் டச்சிங் மெசேஜ் ஒரு பிரச்சனை வந்து ஒரு நடிகைனுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு மெசேஜ் அனுப்பணும்னு அவசியமே கிடையாது அதே மாதிரி பேர் வந்து மெசேஜ் அனுப்புனாங்க இது உண்மையிலே ஆத்மாத்மா நீங்க வந்து என்ன நேசிக்கிறீங்கன்னு நான் நம்புறேன் ஆத்மாத்மா நான் வந்து இந்த சில்வர் ஃபைட்ல வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து நல்ல படங்கள் கொடுப்பேன்